அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு தமிழக நூலகத்துறை முன்னோடி வே.தில்லைநாயகம் (Ve.Thillainayagam) June பத்தாம் தேதி திங்கட்கிழமை பிறந்திருக்கிறார். இவர் வந்து தமிழக நூலகத்துறையின் முன்னோடி மற்றும் பொது கல்வித்துறை இயக்க முதல் நூலகர், டிபார்ட்மெண்ட் ஆஃப் பப்ளிக் எஜுகேஷனோட அந்த டிபார்ட்மெண்ட்டில் முதல் லைப்ரரியனாக இருந்திருக்கார். தேனி மாவட்டம் சின்னமனூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறந்தவர். தந்தை ஆசிரியர். கருங்கட்டான் குளம் நடுநிலைப்பள்ளி மற்றும் உத்தமபாளையம் மாவட்ட கழக உயர்நிலைப்பள்ளியில் படிக்கிறார். மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் இடைநிலை இளநிலை கல்வி பயில்கிறார். சென்னை பல்கலைக்கழகத்தில் நூலக அறிவியல், நாக்பூர் பல்கலைக்கழகத்தில் பொருளியல், மதுரை தியாகராஜர் கல்லூரியில் கல்வி இளங்கலை, தியாகராஜர் கல்லூரியில் கல்வி இளங்கலை, அதாவது எஜுகேஷனில் பேச்சுலர் படிச்சிருக்கிறார். டெல்லி பல்கலைக்கழகத்தில் நூலகவியல் முதுகலை முடிச்சிருக்கிறார் முடிச்சிருக்கிறார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பிரான்சு மற்றும் ஜெர்மனி மொழியையும் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் ஜோதிடமும் பயின்றிருக்கிறார். எவ்வளவு படிச்சிருக்கார் பாருங்கள், பல டிபார்ட்மெண்ட்டில். மாணவ பருவத்திலேயே நூலகத்துறை மீது ஆர்வம் ஏற்பட்டது. அதன் மீது நாட்டம் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் அரசு மீது மன்னிக்கவும் அரசு உதவியுடன் நூலக பயிற்சி பெற்ற இவர் பொதுக்கல்வித்துறை இயக்க முதல் நூலகராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கன்னியா கன்னிமரா கன்னிமாரா பொது நூலகத்தில் நியமிக்கப்படுகிறார். அதில் நூலகராக இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தமிழக அரசு பொது நூலகத்துறையின் முதல் இயக்குநராக இவரை நியமனம் செய்கிறது. நூலகத்துறை இவரது தலைமையில் மிகச்சிறப்பாக இயங்கியது. மாபெரும் வளர்ச்சி கண்டது. நூற்றொகைகள், குழந்தை நூற்றொகைகள், நூல்கள், அறிமுக விழா மலர்களை பதிப்பித்தார். எழுதுவதிலும் அதிக ஆர்வம் கொண்டிருந்தார். இந்திய நூலக இயக்ககம் இயக்கம் என்னும் இவரது நூல் நாற்பது ஆண்டுகளாக இவர் ஆராய்ந்து சேகரித்த தகவல்களுடன் நான்கூறு நானூறு பக்கங்களை கொண்டது. நாலாயிரம் ஆண்டுகால வரலாற்றை உள்ளடக்கியது. இவர் வெளியிட்ட ஆய்வறிக்கைகள் நூலக வளர்ச்சி திட்ட ஆய்வேடுகளாக இருக்கின்றன. நூலகத்துறை இயக்குனர் பதவியை தொடர்ந்து பத்தாண்டுகள் தொடர்ந்து வகிக்கிறார். மன்னிக்கவும், நூலகத்துறை இயக்குனர் பதவியை வந்து தொடர்ந்து வகிக்கிறார். அடுத்த பத்தாண்டு காலமும் தமிழக நூலக இயக்கத்தின் பொற்காலம் என்கின்றனர் வல்லுநர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஓய்வு பெறுகிறார். தமிழில் வேதியம் ஆயிரத்தி எட்டு வேதியம் ஆயிரத்தி எட்டு உட்பட உட்பட இருபத்தஞ்சு நூல்களை எழுதியிருக்கிறார். விரிவாக ஆராய் ஆய்ந்தறிந்து எழுதக்கூடியவர். இந்திய நூலகத்துறை முன்னோடியான ரா அரங்கநாதனின் எழுத்துக்களால் கவரப்பட்டவர் என்பதால் இவரது எழுத்துக்களில் அவரது தாக்கம் தென்படும். ஆங்கிலத்திலும் பல நூல்களை எழுதியிருக்கிறார். நூலக உணர்வு மற்றும் வள்ளல்கள் வரலாறு மற்றும் இந்திய நூலக இயக்கம் ஆகிய இவரது நூல்கள் தமிழக அரசின் முதல் பரிசை பெற்றது. இவரது இந்திய நூலக இயக்கம் நூலை பாராட்டி உலக பல்கலைக்கழகம் பல்கலைக்கழகங்கள் சிலவை சிலவ சில பல்கலைக்கழகங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியது. இந்திய அரசமைப்பு நூல் தமிழ் பல்கலைக்கழகத்திலும் பரிசினை பெற்றது. இவர் எழுதிய இந்திய அரசமைப்பு அப்படின்ற நூல் வந்து தமிழ் பல்கலைக்கழகத்திலும் பரிசை பெற்றிருக்கிறது. இவரது குறிப்பேடு என்ற நூல்தான் தமிழில் முதன் முதலாக வெளிவந்த ஆண்டு நூல் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்படுகிறது. குறிப்பேடு அப்படின்ற ஒரு நூல். வானொலி நிகழ்ச்சிகளில் பங்கேற்று நூலகத்தின் பெருமையை எடுத்து கூறியிருக்கிறார். இந்தி, மராத்தி, கன்னடம், மலையாளத்தில் இவரது படைப்புகள் மொழியாக்கம் செய்யப்பட்டன. பல பல்கலைக்கழகங்களில் நிர்வாக உறுப்பினராக இருந்திருக்கிறார். தமிழக பொது நூலக இயக்கத்தின் தந்தை என்று father of the public library public library movement அப்படின்னு அழைக்கப்படுற தில்லை வே தில்லைநாயகம் எண்பத்தெட்டு வயசு ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் டூ கே கிட்ஸ் பிறந்த வருஷத்தில் இறந்து போகிறார். இன்னைக்கு இந்த ஒரு மாபெரும் முக்கிய ஆளுமையை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் இனிதே நிறைவு செய்யப்படுகிறது. நன்றி, வணக்கம்.